Welcome to Face Master Com. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ என்டிஏ கூட்டணியில் பாமக, தேமுதிக, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இனிமே பார்த்தீங்கன்னா கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா இவங்ககிட்ட ஆலோசனை பண்ணாமலே இவங்களுக்கான தொகுதிகளை பார்த்தீங்கன்னா ஒதுக்குனது. ஸோ இதெல்லாம் அவங்க கோவத்தில் இருக்கதா சொல்லிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ஜெயக்குமார் கூட ஓபிஎஸ், டிடிவி தினகரன் பெரிய லெவலில் விமர்சிக்கவே இல்லை. ஏன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தயவு தேவைப்படுது. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 80லேருந்து 90 தொகுதிகள் மேலே இப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மட்டுமே எடப்பாடி பழனிசாமியோட வாக்கள் பிரிப்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா பாமக, அதே மாதிரி வந்து தேமுதிக இவங்களும் அதிருப்தியில் இருக்கனால வேறு கட்சிக்கு போனாங்கன்னா மொத்தமாக அதிமுக ஜெயிக்கிறதே கஷ்டம். ஏன் எடப்பாடி பழனிசாமியே பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டத்தில் தான் ஜெயிக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருன்றாங்க. இப்படி 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து ஓபிஎஸ் ஜெயிச்சார். அந்த மாதிரி இந்த 10.5% இட ஒதுக்கீடு தந்தால ஓபிஎஸ் ஜெயிக்கிறதே ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலவே இருந்துச்சு. ஸோ then மாவட்டங்களில் 2021 சட்டமன்ற தேர்தலில். ஸோ அதோட மோசமான நிலைக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா தேமுதிக அதே மாதிரி வந்து கேப்டன் கட்சி பாமகவும் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே வரும் பட்சத்தில், அவங்க கூட்டணி இல்லாத பட்சத்தில் அந்த 80லேருந்து 90 தொகுதிகள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் டஃப் கொடுத்து ஓட்டு பிரிப்பாங்கன்னு சொன்னேன்ல, அது பார்த்தீங்கன்னா 130 கூட நெருங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி பார்த்தீங்கன்னா அண்ணாமலைகிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்களே தொகுதியெல்லாம் பிரிச்சிருக்கீங்க, இவங்க ஓபிஎஸ்க்கு 3ன்ற மாதிரி, டிடிவி தினகரன் 6ன்ற மாதிரி. இது கேட்கும்போது நான் அந்த மீட்டிங்கில் இல்லைங்க, ஸோ கலந்துக்காதனால நான் அதை பதில் சொல்ல முடியாது, ஸோ யார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்கில் பங்கேற்றா அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்கன்ற மாதிரி ஒரே போட போட்டார். ஆனால் வந்து பாஜக எடப்பாடி பழனிசாமி கேட்டது வந்து 40 இடங்கள் கிடையாது. ஆனால் வந்து பாஜகவுக்கு 23 இடங்கள் எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறது சம்மதம் தெரிவிச்சிருக்கதான் சொல்கிறாங்க. ஆனால் பாஜக உண்மையிலே ஒரு 70 இடம் கேட்குறதா தகவல் வெளியாக இருக்குது. அதெல்லாம் அதிமுக ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி வந்து ஓபிஎஸ்எம் டிடிவி தினகரன் முன்னாடியே அனுசரித்து போயிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் தாவேக்காவா திமுகவா, இப்போ திமுக ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. 6 இடங்கள், 6மே தென் மாவட்டங்கள். ஸோ அவங்க ஜெயிக்கக்கூடிய தொகுதியெல்லாம் அவங்க கேட்ட தொகுதியில் பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கான சம்மதம் தெரிவிச்சிருக்கதா சொல்கிறாங்க ஓபிஎஸ்க்கு. அது மட்டும் கிடையாது, செலவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே திமுகவே செலவு பண்ணுறது தயார் நிலையில் இருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி வச்சா எம்எல்ஏக்கள் ஒரு 6 எம்எல்ஏக்கள் கையில் கிடப்பாங்க. ஆனாலும் என்ன சிக்கல்னா திமுகவோட கூட்டணி வச்சிருச்சுன்ற ஒரு பேச்சு அடிபடும். ஆனாலுமே அதுவுமே சமாளிக்கிறதுக்கு ஓபிஎஸ் அணியினர் என்ன சொல்கிறாங்கன்னா, அது திராவிட கட்சி, அதிமுகவும் திராவிட கட்சி, திராவிட கட்சியோட திராவிட கட்சி இணைஞ்சது பெரிய ஒரு சலசலப்பு கிடையாது. ஸோ மதவாத கட்சியோட பார்த்தீங்கன்னா இணையிறது தான் பார்த்தீங்கன்னா சிக்கல் கொடுக்குன்ற மாதிரி சமாளிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுகலேருந்து தான் பார்த்தீங்கன்னா அதிமுக அடுத்து வந்திருக்கு. அதுலேருந்து தான் எம்ஜிஆர் பிரிஞ்சு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி தான் தேமுதிகவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 இடங்கள் மேலேயும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் கொடுக்கறதா தகவல் இருக்குது. ஸோ தவெக பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில் வந்து ஓபிஎஸ்க்கு 10 இடங்களும் தேமுதிகக்கு இன்னும் முடிவு பண்ணவே இல்லை. அப்புறம் இருக்க பட்சத்தில் ஆனால் என்டிஏ கூட்டம் ஓபிஎஸ் டிடி தினகரன் வருவாங்களான்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்கும்போது இல்லை 90 நாட்கள் இருக்குங்க, 90 நாட்களுக்குள்ளே மாறுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு, நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.